வணக்கம். மதுரையிலேருந்து மலர்கொடி மசாலா எஸ் தயாரிப்பாளர் எஸ் பத்மா பேசுகிறேன். நான் சாம்பார் பொடி இப்போ எப்படி காமிக்க போகிறோம். வறுத்ததை நம்ம வீடியோ போட்டிருந்தோம், நீங்கள் பார்த்துருந்தீங்க. இப்போ நம்ம வறுத்ததை அரைச்சிட்டு வந்திருக்கு. இப்போ அரைச்சிட்டு வந்து பொடி நம்மளுக்கு தயாராக இருக்குது. இப்போ அரைச்சிட்டு வந்த பிறகு நம்ம எப்படி பேக்கிங் பண்ணுறது என்னன்னு நான் சொல்ல போகிறேன். இப்போ பொடியை நம்ம அரைக்கிறோம். அரைக்கிறது ரைஸ் மில்லில் நம்ம போய் அரைக்கும் போது சாம்பார் பொடிக்குன்னே நாங்கள் மிஷின் தனியாக போட்டிருக்கோம். மசாலா அரைக்க வேண்டிய மிஷினில் நாங்கள் அரைக்க மாட்டோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் பட்டை சோம்பு எல்லாமே கலந்துருக்கிறதுனால அந்த வாடை வந்து சாம்பார் வந்து நல்லா இருக்காது. அதனால நாங்கள் தனி மிஷினில் தான் போட்டு அரைக்கிறோம். அந்த அரைக்கும் போது நாங்கள் பெருங்காயம் சேர்க்க மாட்டோம். ஏன்னு கேட்டிங்கன்னா வாடை போயிடும். அப்போ நாங்கள் அரைச்சி கொண்டு வந்து வீட்டுக்கு வந்து தான் நாங்கள் பெருங்காயம் சேர்ப்போம். அரைக்கும் போது மிஷின் வந்து ஹீட் ஆகாமல் பார்த்துக்கிறணும். அப்போ தான் டேஸ்ட்டு கிடைக்கும். மிஷின் ஏன் ஹீட் ஆனான்னா மல்லி வாடை வந்து நல்லா இருக்கணும், மிதமாக இருக்கணும். அதில் நம்ம ஆற போட்டு நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் மிஷினில் அரைப்போம். 5 கிலோ 10 கிலோ அவ்வளோக்குள்ள தான் அரைப்போம். ஏன்னா ஹீட் வரக்கூடாது, இல்லை டேஸ்ட்டு இதாக மாறிடும். அதுக்கு நாங்கள் இப்போ அரைச்சிட்டு வந்து அந்த பதத்தில் அரைச்சிட்டு வந்து நம்ம பொடி இப்போ வச்சுருக்கோம். இப்போ பொடி வச்சுருக்கோம்னா இந்த பொடி வந்த பிறகு தான் நம்ம வந்து பெருங்காயம் கலக்கிறோம். இப்போ பாருங்க, பெருங்காய தூள் வாங்கியிருக்கோம். தூள் வாங்கி நம்ம பெருங்காயத்தூளை தான் இப்போ தான் சாம்பார் பொடியில் நம்ம கலக்கிறோம். சாம்பார் பொடியில் இப்போ கலந்து நம்ம பேக்கிங் பண்ணும்போது போடுறது தான் சாம்பார் நல்லா பெருங்காய வடையோட நல்லா இருக்கும். சாம்பார் வந்து நம்ம எல்லா வகை சாம்பாருக்கும் ஏற்றதாகவும் நம்ம பொடி தயார் பண்ணியிருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு காயும் ஒவ்வொரு டயத்தில் நம்ம சாம்பார் வைப்போம். ஒரே காயாக போட்டு வைக்க மாட்டோம். முள்ளங்கி சாம்பாரா அதுக்கு தக்கன அந்த சாம்பாரை எடுத்து கொடுக்கும். அதே மாதிரி காய்கறி சாம்பாரும் அதே மாதிரி தான். வெங்காய சாம்பார் அப்படிதான். ஒரு கல்யாணங்களுக்கு ஃபங்க்ஷனுக்கு சமைக்கும் போதும் நம்ம அவங்க வெங்காயம் முருங்கைக்காய் இது மட்டும் போடுவாங்க. அதுகளுக்குமே இந்த சாம்பார் பொடி வந்து அவ்வளவு டேஸ்டாக இருக்கும். இன்னொன்று எப்படின்னா அந்த சாம்பார் வந்து மற்ற சாம்பார் மாதிரி இல்லை. ஆனால் சாம்பார் வச்சுட்டு நம்ம எங்கே ஆஃபீஸ் போயிட்டு வீடு எங்கே விசேஷங்களுக்கு போயிட்டு வந்தால் கூட நைட்டுக்கு நம்ம தோசையோ சாப்பாடோ செய்யும் போது சூடு பண்ணால் போதும். அது வரையும் கெடாமல் இருக்கிறதுக்காகவே நம்ம அந்த பொடி வந்து அந்த அளவுக்கு தயார் பண்ணியிருக்கோம். டேஸ்ட்டு கிடைக்கணுன்றதுக்காக சம்பாவோட கொஞ்சம் முண்டு வத்தலும் சேர்க்கணும், உருண்டை குண்டு வத்தல் சேர்க்கணும். சேர்த்தாதான் அந்த டேஸ்ட்டு கிடைக்கும். அப்போ நம்ம அந்த பொடியை பாருங்க, அதை அந்த அளவுக்கு நம்ம தயார் பண்ணி வச்சுருக்கோம். இந்த சாம்பாரில் பெருங்காயம் கலந்தாச்சு. இந்த இன்னி வந்து சின்ன பாக்கெட்டில் 5 ரூபா பாக்கெட்டும் நம்ம போடுறோம், 50 கிராமும் போடுறோம், 1/4 கிலோவும் போடுறோம். இப்போ இந்த சாம்பார் வந்து நம்ம வந்து நீங்கள் முள்ளங்கி சாம்பார் காய்கறி சாம்பாருன்னு போடும்போது அந்த காய்க்கு ஏற்ற அந்த சாம்பார் அந்த டேஸ்ட் கொடுக்கும். இப்போ நம்ம பெருங்காயத்தை கலந்துட்டோம் பாருங்க, பெருங்காயத்தை கலந்துட்டோம். இப்போ வந்து நம்ம வந்து சின்ன இது சாம்பார் பொடி 5 ரூபா பாக்கெட்டு.
5 ரூபா பாக்கெட்டு. இப்போ நம்ம 5 ரூபா பாக்கெட்டு போடுறோம் பாருங்க. 5 ரூபா பாக்கெட்டு நம்ம அட்டையாகவும் கொடுக்குறோம். 5 ரூபா பாக்கெட்டில் 70 ரூபா, ஒரு அட்டை வந்து 70 ரூபா வருது. 10 பாக்கெட் வச்சு தைக்கிறோம். சாம்பார் பொடி பாருங்க. இதில் 50 கிராமும் நம்ம சாம்பார் தயார் பண்ணுறோம். 50 கிராமும் சாம்பார் தயார் பண்ணுறோம் பாருங்க. 50 கிராமும் சாம்பார் தயார் பண்ணுறோம். இப்போ 50 பேக்கிங் ஆயிடுச்சு. இப்போ 1/4 கிலோவும் போடுறோம். இப்போ பாருங்க, 1/4 கிலோவுலையும் சாம்பார் இருக்குது, 50 கிராம் கிடைக்குது, அட்டையும் இருக்குது. இப்போ உங்களுக்கு சில்லறை மொத்தமாக 5 கிலோ 10 கிலோ அப்படி வேணும்னாலும் நாங்கள் லூஸில் உங்களுக்கு வீடு கொரியர்லேயே அதை அனுப்பி வைப்போம். நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. இப்போ 50 கிராம் பார்த்துருக்கீங்க, அட்டை பார்த்துருக்கீங்க, 1/4 கிலோ பார்த்துருக்கீங்க, எல்லாம் பாக்கெட்டு எல்லாம் பேக்கிங் பண்ணியிருக்கோம். இந்த அளவில் நாங்கள் அரைச்சி வச்சுருக்கோம். உங்களுக்கு சாம்பார் பொடி வேணும்னா கீழ்கண்ட நம்பருக்கு எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்க. நாங்கள் உங்களுக்கு வீடுக்கு நாங்கள் அனுப்பி வைக்கிறோம். நன்றி.
உங்களுக்கு எங்களோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு சாம்பார் பொடியோ இல்ல மற்ற மசாலா பொடியோ வேணும்னா எங்களுக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு கொரியர் மூலியமாகவோ இல்ல நீங்க மதுரையை சுத்தி தான் இருக்கீங்கன்னா நீங்க வந்து பார்க்கணும்னாலும் பார்த்துக்கலாம். நன்றி.